Hello J B channel friends, ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து. இப்போ வந்து ஒரு சிறுகதையோடு உங்களெல்லாம் சந்திக்கலான் இருக்கேன். அதாவது ஆர் சூடாமணி எழுதின அந்நியர்கள் அப்படிங்கிற கதை தான் இந்த தடவை நான் இப்போ உங்களுக்கு சொல்லலை, உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதாவது இந்த கதையில் வந்து ரெண்டு சகோதரிகள் ரொம்ப வருஷம் கழித்து மீட் பண்ணுறா. பதினோரு வருஷம் கழிச்சு. அதாவது அவள் அம்மா இறந்து போன போது அவள் ரெண்டு பேரும் பார்த்துட்டது தான். அப்போ வந்து ரொம்ப அதிகம் பேசிக்க முடியல. ஏன்னா அப்போ வந்து நார்மலாக அம்மாவோட அந்த அந்த காரியங்கள், அம்மாவோட நினைவுகள், அந்த சோகம் துக்கம், அதை பகிர்ந்துக்கிறது அதுதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ தான் வரா. அதாவது அதில் சௌமியாங்கிறவ தங்க, அவள் பாம்பேயில் இருக்கா. அவளுக்கு ரத்த சோகை. அதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காகவும், ஏன்னா ஒரு ஒரு டைம், ஒரு change of mood, change of place இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அவள் ஹஸ்பண்ட் வந்து அவளை அவள் அக்கா வீடு சவிதா சென்னையில் கஸ்தூரிபா நகரில் இருக்கா, அங்கே அனுப்புகிறார். ஸ்டேஷனுக்கே அவள் அக்கா வந்து தங்கையை ரிசீவ் பண்ண போகிறா. அக்காவை பார்த்தோன்னே அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஓ, நீ வந்திருக்கியான்னு, நான் வரமாட்டேன்னு நீ நினச்சா உன்னை என்னால் மன்னிக்கவே முடியாதுங்கிறா சவிதா. ஓ, நீ இப்படி பேசுகிறத கேட்கும்போது அப்போ தான் எனக்கு வந்து நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன்னு தோன்றதுங்கிறா. ரெண்டு பேரும் ரொம்ப ரெண்டு நிமிஷம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துன்னு பேசாமல் நிற்கிறா. அதாவது அர்த்தமுள்ள பாசமான அப்படி இதயபூர்வமான மௌனம் அது. அப்புறம் காரில் டாக்ஸியில் வீட்டுக்கு போகும்போதும் அவ்வளோ இடம் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி உட்காந்துக்கிறாளாம். அவளோட நெருக்கத்தை அதை காட்டுறது. பட் காரில் போகும்போது ரொம்ப அதிகம் பேசிக்கல, ரொம்ப சம்பிரதாயமான பேச்சுகள் தான். ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேசுகிறா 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 பேசி பேசி மாளலை. இவளோட சவிதாவோட ஹஸ்பண்ட் குழந்தைகள்லாம் கூட அவளை கேலி பண்ணுறா. அதாவது கே பேச்சுன்னா அவளோட பேச்சு எப்படி இருக்குன்னா அப்படியே கண்டினியூஸாக ஒரு சப்ஜெ ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசலை. திடீர்னு ஒருத்தி சொல்வா, இதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஆர அதாவது ரெண்டு நாள் முன்னாலேயோ என்னமோ அவள் பேசி ஒரு விஷயத்தை விட்டுருப்பா, அதை கண்டினியூ பண்ணுவா. இப்போ இதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒருத்தி ஆரம்பித்தா இன்னொருத்தி கரெக்டாக அது புரிஞ்சுப்பா அவள் எதை பற்றி சொல்கிறா அப்படின்னா அந்த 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 கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகும். அந்த அளவு அவளுக்குள்ள ஒரு ஒத் ஒரு இது என்ன சொல்கிறது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, ஒரு ரேப்போர்டு இருந்தது. இது வந்து அவள் ரெண்டு பேருக்குமே என்னென்னா நிறைய விஷயங்களில் ஒத்துமை. ரெண்டு பேருக்குமே வந்து சாம்பாரில் ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே காஃபியில் ஒரே அளவு சர்க்கரை போடணும். ரெண்டு பேருக்குமே அகலக்கரை போட்ட பார்டர் போட்ட புடவை தான் பிடிக்கும். ரெண்டு பேருக்குமே ஈவினிங் வாக் போகிறத விட மார்னிங் வாக் போகிறது தான் பிடிக்கும். இப்படி நிறைய ஒத்துமை அவள் ரெண்டு பேருக்கும் இருக்குது. அப்படியே அவள் ஸோ அவளோட அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா அப்படி போயின்னு இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுது, இவ அக்கா வந்து இவ ஒரு வத்தல் ஒன்று பண்ணுறா. அதாவது ஒரு வத்தலை வந்து தயிரில் ஊற போட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு தட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு, இது நம்ம வீட்டு பலகாரம், இங்கே இதெல்லாம் யாருக்குமே பிடிக்காது, அதனால் நான் பண்ணுறதே இல்லை, இப்போ நீ இருக்க ஜோடியாக சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வைக்கிறா. அவள் ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது சவிதாவோட பையன் எம்எஸ்சி படிக்கிறான், ஃபஸ்ட் இயர் எம்எஸ்சி படிக்கிற பையன் அவன் அம்மாட்ட வந்து சொல்கிறான், அம்மா இன்றைக்கி வந்து ராத்திரி எங்கள் கா காலேஜில் வந்து செகண்ட் இயர் பாய்ஸ், அதாவது சென்ட் ஆஃப் கொடுக்க சென்ட் ஆஃப் பார்ட்டி இருக்குது, ஸோ நான் வீட்டுக்கு வரமாட்டேன், மறுநாள் தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். அவள் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிடுறா. அவள் அப்படி சொன்னோடனையும் இவளுக்கு வந்து தங்கைக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்குது. நீ அதுக்கு என்ன ஓவர் நைட்டு ஸ்டே பண்ணி தான் ஆகணுமா, ஓவர் நைட் ஸ்டே பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு தம்பி அக்கா பையனை கேட்குறா. அவன் சொல்கிறான், அப்படின்னு இல்லை சித்தி, பட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தங்க போகிறா, அது எனக்கு ஆசையாக இருக்குது, நான் I don't want to miss அப்படிங்கிறான். அவன் போனதுக்கப்புறம் அவன் வந்து அக்காட்ட கேட்குறா, என்ன சௌமி இதெல்லாம் நீ அலோவ் பண்ணுற, அத்திமேரும் அலோவ் பண்ணுறாரா, நீயும் நோ சொல்லலையேங்கிறா, ஏன் நான் தடுக்கணும் அப்படிங்கிறா. இல்லை இந்த மாதிரி சின்ன பையன் இந்த மாதிரி வெளியிலலாம் போய் ஃப்ரெண்ட்ஸோடலாம் தங்கும்போது தான் அவள் வந்து வேண்டாததெல்லாம் கற்றுப்பா, குடி, சிகரெட்டு, கஞ்சா அந்த மாதிரி, தவிர அவன் படிக்கிறது வேறு கோயட் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாள். உடனே அவள் சொல்லுவாள், அவள் அக்கா என்ன சொல்லுவாள், இது வந்து அதாவது உலகத்தில் வந்து எல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் அவள் வளரணும், அதுக்கு மேலே ஒழுங்காக இருக்கிறதும் கெட்டு போகிறதும் அவள் அவளோட அவள் த த வே they choose அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்லிடுவாள். அது வந்து இவளுக்கு சௌமியாவுக்கு ஒரு மாதிரி இருக்கும். தட்டை சாப்பிட்டுன்னு இருக்கிற தட்டை கீழே வச்சுருவா. இது வரைக்கும் நல்லா ஸ்மூத்தாக போயின்ட்டு இருந்த அக்கா தங்க ரிலேஷன்ஷிப்பில் வந்த ஃபஸ்ட்டு ஒரு இடரல் அது. அப்புறம் அடுத்த நாள் வந்து அவள் ரெண்டு பேரும் ஒரு ஹிந்தி சினிமாவுக்கு போகிறா. ஹிந்தி சினிமாவுக்கு போனால் போயிட்டு வந்தால் அந்த ப வீட்டில் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறா. படம் வந்து சௌமியாவுக்கு பிடிக்கல. அவள் சொல்கிறா, இது வந்து ரொம்ப ஆபாசமாக இருக்குது, எல்லாத்தையும் பச்சையாக காட்டுறது இப்போ பழக்கமாக போயிடுது, இலக்கியமாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் எல்லாம் பச்சையாக காமிச்சாதானே அப்படின்னு சொல்கிறா. உடனே அவள் அக்கா என்ன சொல்லுவாள், நீ ஏன் அதை பார்க்குற, அதில் இருக்கிற கலை நுட்பத்தை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாள். உடனே அவள் சொல்வா, அவள் அவள் தங்க அதுக்கு சௌமியா சொல்லுவாள், ஏன் ஒரு விஷத்தை ஏன் கொட்டணும், அப்புறம் அந்த விஷத்தை ஏன் கலக்கணும், கலத்துட்டும் அதில் விஷத்தில் வெ விஷத்தை விட்டுட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கணும்னு எதுக்கு சொல்லணும், இது வந்து தும்பை விட்டு வாலை பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அப் அப்புறம் வந்து அவள் ஒரு நாள் என்ன பண்ணுவா, தன்னோட தான் எழுதி, அதாவது சௌமியா வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ்லாம் இங்கிலீஷில் எழுதுகிறா. அந்த அது வந்து ஒரு இங்கிலீஷ் மேகசின்லேயும் அவளுக்கு அது பிரசுரமாயிருக்கு. அதை வந்து அவள் அக்காட்ட காட்டுவாள். அவள் அக்கா, ஓ நீ கதையெல்லாம் எழுதுறியா, சொல்லவே இல்லையேருந்தும் இல்லை எனக்கு சொல்லிக்க கொஞ்சம் வெக்கமாக இருந்தது, நீ நேராக பார்க்கும்போது கொடுக்கலான்னு தான் எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு சொன்னப்புறம் அதை படித்து பார்ப்பா. படிச்சுட்டு, ஓ நீ இங்கிலீஷில் காலேஜில் நீ கோல்டு மெடல் அப்படிங்கிறத உன்னோட ஒரு ஒரு லைனும் அதில் சொல்கிறது நட பிரமாதம் அப்படின்னு சொல்கிறா. அவள் உடனே சௌமியா கேட்பா, நடைய விட்டு தள்ள, அந்த கண்டென்ட் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். கேட்ட கேட்டவுடனேயும் அவள் சொல்லுவா, அப்படி அக்கா வந்து பதில் சொல்ல மாட்டா, கொஞ்சம் மௌனமாக இருந்துட்டு நவீன ஃபேரி டேல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறா. சௌமியா பேசாமல் இருந்துடுவா. மறுநாள் என்னாகும், இந்த லெண்டிங் லைப்ரரிக்காரன் வரான். அவன் வந்து பழைய புக்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு புது புக்கை கொடுப்பான். கொடுத்தா அதில் வந்து ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு புக்கு இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த அந்த ஆத்தர் நேம் அந்த கதையை பார்த்துட்டு, ஓ இதுவா நான் படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு, சவிதா நீ இதை கண்டிப்பாக படி, உனக்கு நிச்சயம் பிடிக்கும் இந்த கதை அப்படின்ட்டு ஒரு மாதிரி சிரிப்பாள். சவிதா வந்து அந்த கதையை படிக்கிறா. படித்தா ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு குப்பை மாதிரி ஒரு கதை. அதில் வந்து ஒன்றுமே ஒரு இலக்கிய தரம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒரு குப்பையான கதை. அதை படிச்சுட்டு அப்படியே சவிதா கொஞ்சம் நேரம் பேசவே மாட்டா. ச்சே நான் சொன்னதை வந்து அவள் இப்படியா புரிஞ்சுட்டுருக்கா அப்படின்னு அவள் மனசுக்குள்ளே தோணும். அப்புறம் இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்குள்ளே அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வருது. அப்போ அவள் அக்கா இவன் நிறைய சினிமாவுக்கு கூட்டின்னு போகிறா தங்கையை. அவள் ஹஸ்பண்ட் கூட கேலி பண்ணுவார், நீ வந்து என்ன ஈராஸில் ஓடுற, எல்லா தமிழ் சினிமாக்கும் அவளை கூட்டின்னு போறியே, உன் மேலே அவள் அவள் மேலே உனக்கு என்ன அவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறார். அவள் வந்து இல்லை பாம்பேயில் அவளால் ரொம்ப சினிமா தமிழ் சினிமா பார்க்க முடியாதே, அதனால தான் நான் கூட்டின்னு போகிறேன், அவளுக்கும் அதில் இஷ்டம்தான், அப்படி தானே ச சௌமி அப்படின்னு கேட்பா. அவள் உடனே தங்க வந்து ஓரா அப்படின்னு சொல்கிறா. அதாவது அந்த ஓரா அப்படின்னா அவள் ரெண்டு பேரும் அக்காவும் தங்கியும் சின்ன வயசாக இருக்கும்போது அவள் மற்றவாளுக்கு புரியாமல் அவளுக்கு மட்டும் புரிகிற மாதிரி பிரத்யேகமாக ஒரு பாஷை உ உருவாக்கி வச்சுருப்பாள். அந்த பாஷையில் ஓரா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு அர்த்தம். இவ அது வந்து சவிதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தங்க வந்து பழசாக மறக்கலை, அதை வந்து இப்போ ஞாபகப்படுத்தி வேற சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் அவனே சொல்வான், நம்ம நாளைக்கு வந்து எனக்கு எங்கள் லேடிஸ் கிளப்புக்கு நம்ம போகிறோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பா. சரி மறுநாள் வந்து அவள் லேடிஸ் கிளப்புக்கு கூட்டின்னு போகிறா. அங்கே வந்து ஒரு உடல் ஊனமுற்ற ஒரு பையன், அவனோட அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இவள் ஃபண்டு க்ரியேட் பண்ணுறா, கலெக்ட் பண்ணுறா. கலெக்ட் பண்ணும்போது அவள் சவிதா வந்து பத்து ரூபா கொடுப்பா, சௌமியா வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு அஞ்சு ரூபா கொடுப்பா. அதாவது பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வேல்யூ இருந்த காலத்தில் எழுதப்பட்ட கதை இது. அவள் அஞ்சு ரூபா கொடுக்குறா. அப்புறம் கொஞ்ச நாள் அவள் அப்புறம் வழியில் வந்துகிட்டே இருக்கும்போது சவிதா வந்து கேட்பா, பாவம் இல்லை அந்த பையன் அப்படிம்பா. அப்போ உடனே சௌமியா வந்து பாவம்தான் அப்படின்ட்டு ஆனா அப்படிம்பா. என்ன ஆனா அப்படின்னா, இதெல்லாம் வந்து பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் எடுத்து ந பண்ண வேண்டிய விஷயங்கள், தனி மனுஷாலால் என்ன பண்ண முடியும்? நம்ம நாட்டில் வறுமைங்கிறது அடி இல்லாத ஒரு பள்ளம் மாதிரி, அதில் நீ எவ்வளவு போட்டாலும் ரொம்ப அது அது போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறா. அப்போ உடனே சவிதா சொல்வா, ஓ எவ்வளோ போட்டாலும் ரொம்ப அதுதான், ஆனால் போடுற வரைக்கும் லாபம் தானே அப்படின்பா. அதுக்கப்புறம் அவள் ரொம்ப பேசிக்கவே இல்லை, மௌனமாக வீட்டுக்கு வரா. அதுக்கப்புறம் அவள் வந்து பேச்சே பேசும்போதெல்லாமே என்ன ஆகிடும், கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வு வந்துடுறது அவளுக்குள்ளே. ஐயோ நம்ம எதாவது பேசினா இவ ஹர்ட் ஆகிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாக்கிரதையாக பேச ஆரம்பிக்கிறா. அப்படி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஓடி போய்டுறது. இவள் உடம்பு கொஞ்சம் தேறிடுறது. தன்னோட லேட்டஸ்ட்டு ஃபோட்டோவை அவள் ஹஸ்பண்டுக்கு அனுப்புகிறா. அதை பார்த்துட்டு அவர் வந்து, நீ ஊருக்கு வரும்போது நான் தான் சௌமியா அப்படின்னு நெத்தியில் எழுதி ஒட்டிண்டு வா, ஏன்னா எனக்கே அடையாளம் தெரியாத மாதிரி போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு அவர் கிண்டலாக எழுதியிருப்பார். ஆனால் அவளுக்கு சௌமியாவுக்கு புரியும். அதாவது நம்ம ஹஸ்பண்டும் சரி குழந்தைகளும் சரி மேலுக்கு வந்து விளையாட்டாக எழுதுறா, பட் உள்ளுக்குள்ளே அவள் வந்து நம்மளை மிஸ் தன்னை மிஸ் பண்ணுறான்னு அவளுக்கு புரியுறது. சரி ஊருக்கு கிளம்ப வேண்டியதா அப்படின்னு நினச்சிக்கிறா. அப்போ ஊருக்கு கிளம்பும்போது அவள் சவிதா வந்து, நீ நிஜமாவே கிளம்புறியா சௌமி அப்படின்னு சொல்லும்போதே அவளுக்கு அப்படியே தழுதழுக்கும் குரல்லாம். தங்கைக்கு ஒரு சாரீ ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுவாள். ரெட்டில் வந்து எல்லோ பார்டர், பெரிய இவளுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த அகலக்கரை போட்ட ஒரு புடவை, தாழம்பு பார்டர் போட்ட புடவை. சரி எனக்கு பிடிச்சது எனக்கு மட்டும்தானா, உனக்கு உனக்கு அப்படிங்கிறா, நானும் வாங்கிட்டு இருக்கேன்ட்டு காட்டுவா. அதே மாதிரி புடவை, ஆனால் கலர் மட்டும் வேறு, மயில் கழுத்து கலரில். ஸோ அவளுக்குள்ளே அந்த அடிநாதமாக அந்த அன்பு இருக்குது அவளுக்குள்ளே. அது அதுதான் அது எவ்வளோ வேற்றுமை வந்தாலும் பிரிஞ்சு போகாமல் அதை அவளை இழுத்து பிடிக்கிறது. இப்போது ஊருக்கு போகிற நாளும் வந்துடுறது. ஏன்னா சாமான்லாம் கட்டி வச்சாச்சு. அப்போ வந்து அவள் கிளம்பும்போது சௌமியா சொல்கிறா, நான் வந்து எப்போ ஊருக்கு போனாலும் சாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது தான் என் பழக்கம் அப்படின்ட்டு இப்படி சுற்றி பார்க்குறா. பார்த்துட்டு ஆனால் இங்கே வந்து சாமி படமே இல்லையே அப்படிங்கிறா. அப்போ உடனே அவள் சவிதா சொல்வா, படம் இல்லாட்டி என்ன, மனசுக்குள்ளே வேண்டிக்கோ, ஏன் உனக்கு நம்பிக்கை இருந்தா அப்படிங்கிறா. சௌமியாவுக்கு தூக்கி வாரி போடுறது, என்னது உனக்கு நம்பிக்கை இருந்தாளாவா, அப்படின்னா உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்குறா. உடனே அவள் சவிதா சொல்வா, இதெல்லாம் பற்றி நான் ரொம்ப யோசிக்கிறது இல்லை சௌமி, எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையானே எனக்கு தெரியாதுங்கிறா. அது வந்து அவளுக்கு அப்படியே ஊருக்கு போகிற சமயத்தில் என்ன ஆர்கியூமெண்ட்டு அப்படிங்கிறா. அப்போ வந்து சௌமியாவுக்கு இந்த பதில் வந்து அப்படியே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா என்ன இப்படி சொல்கிறா, நம்ம அம்மா நம்மளை எப்படி வளர்த்தா, நம்மளை வந்து டெய்லி வந்து கார்த்தாலையும் சாயந்தரமும் சாமிக்கிட்டேயும் துளசி மடத்திற்கும் விளக்கேற்றி நமஸ்காரம் பண்ண சொல்லுவா, வெள்ளிக்கிழமைனா கோவிலுக்கு கூட்டின்னு போவா, ஸ்லோகம்லாம் சொல்லி கொடுப்பா, அப்படிலாம் வளர்ந்தோம். எப்படி இவளால் இப்படி கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல முடியுறது, என்னால் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா உயிரோடே இருக்க முடியாது அப்படின்ட்டு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போகிற அளவுக்கு அப்படி உனக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்பா. உடனே அவள் சவிதா சொல்வா, அனுபவம்னா நமக்கு ஏற்படுறது தானே, நமக்கு சுற்றி எவ்வளோ நம்ம பார்க்குறோம், கண் காது மனசு எல்லாத்தையும் திறந்து தானே வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறா. அப்போ உடனே இவ இவளுக்கு வந்து இவ யாரோ, இது அக்கா, இது தன்னோட அக்கா தானா, தன்னோட வளர்ந்தவ தானா, இவ யாரோவா அப்படிங்கிற மாதிரி தோன்றது.
அதுக்குள்ள அவன் அக்கா ஹஸ்பண்ட் வந்துடுறார். சரி, இப்படி பேசிகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம், உங்களோட பேச்சுக்கு ஒரு கமா போட்டுக்கோங்க, நெக்ஸ்ட்டு இதில் வந்து அதை கண்டினியூ பண்ணிக்கலாம், இப்போ டாக்ஸி வந்தாச்சு அப்படிங்கிறார். ஓதோ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சவிதா வந்து தங்கையோட கையை பிடிச்சி கூட்டின்னு போகிறா. அவள் ரெண்டு பேரும் ஆனால் பேசிக்கவே இல்லை அப்படின்னு இந்த கதை முடிஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு கதை. ஆர் சூடாமணி எப்பொழுதுமே மனித உணர்வுகளை ரொம்ப நுட்பமாக வெளிப்படுத்தக்கூடியவர். முதல்ல ஆரம்பிக்கும்போது மௌனமாக இருந்தா, ஆனால் அது வந்து ஆழமான இதயபூர்வமான மௌனம். இப்போவும் மௌனமாக இருக்கா, ஆனால் இது வேறு மாதிரி மௌனம். ஆனால் அது என்ன, ஒரே குடும்பத்தில் ஒரே சூழலில் வளர்ந்தாலும் நம்மளுடைய அனுபவங்கள் வந்து ஒத்தொத்தரையும் வந்து மாற்றிடுறது. அதான் அவன் நினச்சிக்கிறா சௌமியா, அதாவது நம்ம வந்து ஒருத்தரை நன்னா புரிச்சுன்ட்டோம் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அபத்தம். நம்ம ஒத் ஒருத்தரை புதுசாக ஒரு ஒருத்தரை பார்க்கும்போது பார்க்குற ஒவ்வொரு முறையும் ஒரு புது ஆளோட தான் நம்ம பழகிறோம். ஏன்னா அவளுக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அவளை மாற்றிகிட்டே இருக்கு. ஒருத்தரை நன்னா புரிஞ்சுன்ட்டேன் தெரிஞ்சுன்ட்டேன்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ அபத்தம். ஆனால் எவ்வளவு வேற்றுமை இருந்தாலும் அடிநாதமாக அந்த அன்பு ஊறின்னு இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளை பிரிஞ்சு போகாமல் காப்பாற்றுறது அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு கதை இது. இதை கண்டிப்பாக எல்லாரும் இதை நம்ம படித்து இதை அனுபவிக்கணும். நன்றி, வணக்கம்.